அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவிஞர்களின் அடைமொழி பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அடைமொழி பெயர்கள் பற்றி ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. இது வந்து இன்றைக்கி part 3 பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், மணி அப்படின்னு முடிகிற கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்கள்லாம் இந்த டேப்லெட் காலத்தில் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், சைவமணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சைவமணி யார் அப்படின்னா ஆசா ஞானசம்பந்தம். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இப்போ சம்பந்தம் போடுற அன்னைக்கு என்ன செய்யணும், சைவம் தான் போடணும், அசைவம் போடக்கூடாது. ஏன் இந்த ஆசா அப்படி ஆசாவை தான் அசைவம்னு எடுத்திருக்கோம், இது எடுத்திருக்கோம் அப்படின்னா திருஞான சம்பந்தம் அப்படிலாம் இருப்பார், அவருக்கு வெறும் சம்பந்தம் மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால இவரோட இனிஷியலையும் சேர்த்து எடுத்துக்கிறோம். என்ன பண்ணும், இனிஷியலையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு எப்படி நம்ம ஷார்ட்கட் ஃபார்ம் பண்ணலாம்னா, சம்பந்தம் போடுற அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, சைவம் தான் போடுவாங்க, அசைவம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ரசிக மணி யாருன்னா TK Chidambaram அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ரசிகன் வந்து என்ன செய்யறாங்கன்னா தலைவரோட படம் நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மணி வாங்கி கட்டுறாரு. எந்த கோயிலுக்கு, சிதம்பரம் கோயிலுக்கு மணி வாங்கி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ரசிகன் என்ன பண்றாரு, மணி வாங்கி கட்டுறாரு சிதம்பரம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பண்டித மணி யாருன்னா மு கதிரேசன் செட்டியார். பண்டிதமணி யாரு, மு கதிரேசன் செட்டியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாரு, பண்டிகை வர்றப்ப என்ன பண்ணுவாங்க, இப்போ பொங்கல் பண்டிகை இந்த மாதிரி வர்றப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா பொங்கல் தொகுப்புன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அது எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா ரேஷன் கடையில் கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த ரேஷன் கடையில் க்யூவில் நின்று வாங்குறவங்களோட கதி எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பண்டிகை வர்றப்ப ரேஷன் கடையில் நம்ம என்ன செய்வோம், தொகுப்பெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, சிலம்பு என தொடங்கும் கவிஞர்களின் அடைமொழி பெயர்கள். ஓகே, அதுல யாருன்னா சிலம்பு செல்வர் யாரு அப்படின்னா ம.பொ. சிவஞானம். இவர் வந்து ம.பொ.சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்க, சிலம்பு. சிலம்பு வந்து யார் கட்டி ஆடுவா, சிவன் கட்டி ஆடுவார். இப்போ சிவன் காலில் சிலம்பு கட்டியிருக்கும் இல்லையா, அப்போ சிலம்பு கவர் தானே ஃபேமஸ். அதனால சிலம்புனாவே சிவன் ஞாபகம் வந்துடணும். இங்கே பாருங்க, சிலம்பொலியார்னு இருக்கு. அது சிலம்பொலியார் யாருன்னா செல்லப்பன். யாரு, யாரோட அடைமொழி, செல்லப்பனுடைய அடைமொழி என்ன, சிலம்பொலியார். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சிலம்புல இருந்து ஒலி கேட்கணுன்றதுக்காக செல்லமான மகளுக்கு அப்பா என்ன செய்யறாரு, கொலுசு வாங்கி தராரு. அந்த சிலம்பை தான் நம்ம கொலுசுன்னு சொல்றோம். செல்லமான மகளுக்கு அவங்க அப்பா என்ன செய்யறாரு, சிலம்புல இருந்து ஒலி கேட்கணும். அப்போ மகள் வந்து அங்கேயும் ஓடுறப்ப சத்தம் கேட்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு சிலம்பு வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது பாருங்க, தமிழர் என வரும் தலைவர்களுடைய அடைமொழி பெயர்கள் பார்க்கலாம். இங்க பாருங்க, தமிழர் தலைவர் யாரு அப்படின்னா ஈவேரா. இது நார்மலாவே ஞாபகம் வந்துடும். இருந்தாலும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, தமிழருடைய தலை மேல என்ன செய்யுதுன்னா ஈ முக்கிது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கப்பலோட்டிய தமிழர் வஉசி. இது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். அடுத்து பாருங்க, தமிழர் தந்தை யாருன்னா சீபா ஆதித்யநாத். இவர் தான் தினத்தந்தியோட ஃபவுண்டரு. இவர் என்னன்னு சொல்றாங்கன்னா தமிழர் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து தமிழ் தான் நம்ம வந்து என்னது மூத்த மொழி, ஆதி காலத்துல இருந்து தோன்ற மொழி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சொல்றோம், அதுதான் உண்மை.
அதே மாட்டம் இங்கே பாருங்க, தமிழர் அப்போ தமிழ் ஆதி காலத்துல இருந்து இருக்காங்கன்னா தமிழரும் ஆதி காலத்துல இருந்து இருப்பாங்க. அப்போ தமிழருடைய தந்தையும் என்னது ஆதி காலத்துல, அதாவது ஆதி மனிதன் தோன்றின காலத்துல இருந்தே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இலக்கியம் என வரும் கவிஞர்களின் அடைமொழி பெயர்கள். இங்க பாருங்க, இலக்கிய புலவர் சிங்கம் யார் சொல்றாங்கன்னா நக்கீரரை சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இலக்கியம் படிச்சுட்டு இருக்கிறப்ப புலவரை சிங்கம் என்ன செஞ்சிடுச்சு, நக்கிடுச்சு. இப்போ பசுல எப்படி பாசத்தோட நக்குது இல்லையா, அந்த மாதிரி இலக்கியம் படிச்சுட்டு இருக்கிறப்ப புலவரை சிங்கம் என்ன செஞ்சிருச்சு, நக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உரைநடை இலக்கிய முன்னோடி யாருன்னா வீரமாமுனிவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது மோஸ்ட்லி ஞாபகம் இருக்கும் எல்லாத்துக்கும். இருந்தாலும் இங்க பாருங்க, வீரமா இருக்கிறவங்க தான் முன்னாடி போய் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி நடந்து போய் உரை நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். வீரமா இருக்கிறவங்க தான் முன்னாடி போய் உரை என்னது நிகழ்த்துவாங்க, நடந்து போய் உரை நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இலக்கிய சித்தர் யாருன்னா வலம்புரிஜான். ஓகே, இப்போ சித்தர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்க, அதாவது இந்த அகோரி அந்த மாதிரிலாம் இருக்காங்களே சித்தர்கள், பெரிய பெரிய சித்தர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க கையில என்ன செய்வாங்கன்னா வலம்புரி சங்கு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த டேப்லெட் காலம் பார்க்கலாம். புலவர் என முடியும் சான்றோர்களின் அடைமொழி பெயர்கள். அதுல யார் ஃபர்ஸ்ட் வரா அப்படின்னா கௌட புலவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒட்டு கேட்டால் என்ன ஆயிரும், கௌரவம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு, இந்த கவுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் போட்டிருக்கேன். அப்போ ஒட்டு கேட்டால் என்ன செய்யும், கௌரவம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான் வரலாறு புத்தகத்தை எங்கே பண்ணிட்டேன், பரன்ல போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். வரலாறு புத்தகம் எங்க இருக்கு, பரன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பரணி புலவர் யாருன்னா ஜெயம் கொண்டார். பரணி புலவர் யாரு, ஜெயம் கொண்டார். பரணி புலவர் பரணர்னு போட்டுறக்கூடாது, பரணி புலவர்னாவே ஜெயம் கொண்டார். அப்ப இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பரன்ல தான் யாரு, ஜெயம் ரவி ஏறி உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஜெயம் ரவி நம்மளுக்கு தெரியுமில்ல, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ மறக்காது, ஜெயம் ரவி என்ன பண்ணிட்டாரு, பரணி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாட்டுக்கு ஒரு புலவன் யாருன்னா பாரதி. பாரதியார்னா இது எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். இருந்தாலும் இங்கே பாருங்க, பாரதியார் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பாரதியார் படத்துல எல்லா பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அது சூப்பராகவும் இருக்கும். அதனால பாரதியார் அப்படின்னா பாட்டுன்னு ஞாபகம் வச்சு வந்துடணும். அடுத்து பாருங்க, காங்கிரஸ் புலவன் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம நாமக்கல்னாவே என்ன ஷார்ட்கட் போடுவோம்னா முட்டை ஷார்ட்கட் போடுவோம். ஏன்னா நாமக்கல்ல வந்து முட்டை ஃபேமஸ் இல்லையா, அதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம், முட்டையை ஷார்ட்கட்டாக போடுவோம். இப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்க போகிறோம் ஷார்ட்கட்டுக்கு அப்படின்னா, இப்போ வந்து காங்கிரஸ்ல என்ன பண்ணுறாங்க, கூட்டம் நடத்துகிறப்ப பிரியாணியோட சேர்த்து முட்டையும் போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். என்ன பண்ணுறாங்க, பிரியாணியோட சேர்த்து முட்டையும் போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, பன்மொழி புலவர் யாருன்னா கா அப்பாத்துரை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, பன்மொழினா பல மொழிகள் வந்து புலவர் மாதிரி எங்கள் அப்பா பேசுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். பல மொழிகள் வந்து யார மாதிரி, புலவர் மாதிரி. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பன்மொழி வித்தகர்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவருக்கு இவருக்கும் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும், இந்த புலவரையும் சேர்த்து தான் நம்ம எடுத்தாகணும். அப்போ பல மொழி வந்து புலவர் மாதிரி எங்கள் அப்பா பேசுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, பெருமலை புலவர் யாருன்னா போவே சோமசுந்தரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெருமழை பெய்யறப்ப என்ன செய்வாங்க, எல்லாரும் சோம்பேறியா இருக்கும், அதனால எல்லாரும் வீட்டிலேயே தான் இருப்பாங்க, வெளியில போக முடியாது. அப்போ என்ன வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும். அப்படி இந்த சோம்பேறி சோம அப்படின்றத சோம்பேறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பெருமழை புலவர் யாருன்னா, அப்போ பெருமழை பெய்யறப்ப என்ன இருக்கும், சோம்பேறித்தனமா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வண்ணக்களஞ்சிய புலவர் யாருன்னா ஹமீது இப்ராஹிம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வண்ணம் வந்து வண்ணங்களை எல்லாம் என்ன ஹமீது மேலே யார் போடுறா, இப்ராஹிம் போட்டுட்டான். இப்போ அந்த இந்த பண்டிகை கொண்டாடுறாங்களா, ஹோலி பண்டிகை, அப்போ வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்து கலர் தூவிக்குவாங்களா, அதான் சொல்கிறேன். வண்ணத்தை வந்து என்ன பண்ணுறான், ஹமீது மேலே இப்ராஹிம் தூவி விட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, தெய்வ புலவர் யாரு, திருவள்ளுவர். அது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் தெய்வ புலவருக்கு வந்து இந்த பேர் வந்து ரெண்டு பேத்துக்கு இருக்கு, திருவள்ளுவருக்கும் இருக்கு, சேக்கிழாருக்கும் இருக்கு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏன் தெய்வ புலவர்னா திருவள்ளுவர் வந்து தெய்வத்தன்மை பொருந்ததுனால அதை வந்து என்ன, திருவள்ளுவரை வந்து தெய்வ புலவர்னு சொல்லுவோம். சேக்கிழார் வந்து பெரிய புராணம் எழுதுனதுனால அவர் தெய்வ புலவர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, திருவள்ளுவருக்கு வந்துட்டு இந்த வள்ளு அப்படின்னு சொல்றதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தெய்வமே என்ன செய்யுது, இந்த வள்ளு வள்ளுன்னு விழுவாங்களே, கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசுறவங்கள நம்ம என்ன சொல்லுவோம், வள்ளு வள்ளுன்னு விழுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. தெய்வமே என்ன செய்யுது, வள்ளுவன்னு விழுந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த சேக்கிழாருக்கு தெய்வ புலவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ தெய்வத்தை தூக்கிட்டு போறப்ப கோயிலெல்லாம் தெய்வத்தை வந்து ஐயருங்க தூக்கிட்டு போவாங்களே, அப்போ ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தானே தூக்கிட்டு போவாங்க. அப்போ ஷேக் பண்ணி ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தெய்வ புலவர் யாரு, சேக்கிழார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, பொய்யில் புலவன் யாருன்னா திருவள்ளுவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்க, பொய் பேசினா என்ன செய்வாங்கன்னா வள்ளு வள்ளுன்னு விடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சென்னா புலவர் யாருன்னா திருவள்ளுவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, சென்னானா செம்மை கூட்டல் நா கூட்டல் புலவர்னு வருமா? செம்மைனா சிவப்பா இருக்கிறது தானே, சிவப்பா இருக்க நாக்கை வச்சுதான் வள்ளு வள்ளுன்னு விழுவுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த டேப்லெட் காலம் பார்க்கலாம். பிள்ளை என முடியும் சான்றோர்களின் அடைமொழி பெயர்கள். அது யாரு அப்படின்னா, ஆளுடைய பிள்ளை யாருன்னா திருஞான சம்பந்தர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த திருஞான சம்பந்தருக்கு நம்ம என்ன செய்யறோம், சம்பந்தர் மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ இது எப்படி நம்ம ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா, ஏன் இங்கே பாருங்க, ஆளு சம்பந்தம் வந்து என் ஆளு கூடயே போட்டேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சம்பந்தம் யார் கூட பண்ணிட்டாரு, அவங்க அவரோட ஆளோடைய சம்பந்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ராமையா பிள்ளை யாருன்னா ராமலிங்க அடிகள். ஓகே, இப்போ ராமலிங்க அடிகளுக்கு ஆல்ரெடி நம்ம சன்மார்க்க கவிக்கு ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்போம். இந்த ராமரும் லிங்கரும் அவங்க சன்னை வந்து அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னோமா அந்த ஷார்ட்கட்டுக்கு. இப்போ ராமரும் லிங்கமும் அவங்க சன்னையே அடிக்க மாட்டாங்க அப்படின்னா ராமையா பிள்ளையை எப்படி அடிக்க முடியும், அடிக்க மாட்டாங்க தானே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து இது வந்து நம்ம ஷார்ட்கட் முன்னாடி போட்டிருப்போம் அடைமொழி பெயர்களில், அதில் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ பாருங்க, எம்எல் பிள்ளை யாருன்னா கா சுப்பிரமணிய பிள்ளை. இவர் தான் எம்எல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இப்போ இவரை வந்து இன்னும் எப்படி சொல்லுவாங்கன்னா காசு பிள்ளை. இந்த காவையும் சூவையும் வச்சுட்டு காசு பிள்ளைன்னு கூட சொல்லுவாங்க. இவர் வந்து என்னன்னா சட்டத்துறையில வந்து எம்எல் படிச்சிருக்காரு, அதனால இவர் பேர் எம்எல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து எம்எல்ஏ பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட என்ன இருக்கும், காசு நிறையா இருக்கும். ஏன்னா எம்எல்ஏ பிள்ளைங்க தானே, அதனால காசு நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பன்மொழி என தொடங்கும் சான்றோர்களின் அடைமொழி பெயர்கள். பாருங்க, பன்மொழி புலவர் யாரு? அப்பாத்துரை. அதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன், இருந்தாலும் வந்து இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த டேப்லெட் காலத்துலையும் கொடுத்துருக்கேன். பன்மொழி புலவர் யாருன்னா அப்பாத்துரை. பல மொழிகள் வந்து என்ன செய்வார், புலவர் மாதிரி அப்பா பேசுவார்னு சொல்லியாச்சா. இப்போ பாருங்க, பன்மொழி வித்தகர் யாருன்னா தேப்பு மீனாட்சி சுந்தரனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, பல மொழியில வந்து வித்தை காட்டுவாங்க யாரு? மீனா. மீனா யாரு? முத்துப்பட ஹீரோயின் இருக்காங்களா, அவங்க தான் மீனா. அவங்க வந்து என்ன செய்வாங்க, பல மொழியில என்ன செய்வாங்களாம், வித்தை காட்டுவாங்களாம். நிறையா மொழி பேச தெரியும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, கம்பர் என முடியும் கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்கள்லாம் பார்க்கலாம் இந்த டேப்லெட் காலத்துல. கிறிஸ்துவ கம்பர் யாருன்னா HA Krishna Pillai. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்க, இங்கே வந்து கிறிஸ்து இருக்கு, இங்கே வந்து கிருஷ்ணன் இருக்காரு, அதுலேயே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். இருந்தாலும் வந்து கிருஷ்ணனா இயேசுவா, இங்கே வந்து யாரு, கிருஷ்ணரா. இவர் வந்து என்ன செஞ்சாரு, மாடு மேய்ச்சாரு, இவர் வந்து ஆடு மேய்ச்சாரு. அதான் ஒரே டிஃப்ரெண்ட். ஆனால் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவே உனக்காக படத்துல வந்து விஜய் சார் வந்து நல்லா பேசியிருப்பாரு. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து நீங்கள் ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நவீன கம்பர் யாரு அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்க, மீனா நம்ம இதுக்கு எடுத்திருந்தோமா, அப்போ மீனா வந்து என்ன செய்றாங்க, நவீனம்னா என்ன, மாடர்ன் அர்த்தம். மீனா மாடர்னாக நடிக்கிறாங்க, நவீனமாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிற்கால கம்பர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, மீனா இருக்காங்களா, அவங்க முற்காலத்துலேருந்து பிற்காலம் வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது என்ன படம், அந்த ரஜினி அங்கிள்னு ஒரு படம் கத்துவாங்க இல்லையா, அந்த குட்டி பிள்ளையிலேருந்து இன்ன வரைக்குமே அவங்க பிற்காலம் வரைக்குமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அந்த மாதிரி மீனாவை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பிற்கால கம்பர் யாரு, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.